விநாயகர் பாடல். முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே, மூச்சிக வாகனனே பிள்ளையாரே, அக்கறை கொண்டவரே பிள்ளையாரே, அக்கறை கொண்டவரே பிள்ளையாரே, எங்களை ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே, எங்களை ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே. முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே, மூச்சிக வாகனனே பிள்ளையாரே, அருகம்புள்ளு நாயகரே பிள்ளையாரே, நாங்க அமுதம் படைச்சிருக்கோம் ஐயா பிள்ளையாரே. உருகும் மனத்துடனே பிள்ளையாரே, உருகும் மனத்துடனே பிள்ளையாரே, நீங்க ஓடி வந்து நின்றிடணும் பிள்ளையாரே, நீங்க ஓடி வந்து நின்றிடணும் பிள்ளையாரே. ஊருக்குள்ளே கோவில் கொண்ட பிள்ளையாரே, நீங்க உத்தரவு தந்திடுங்க பிள்ளையாரே. நீருக்குள் மீதிருக்கும் பிள்ளையாரே, நீருக்குள் மீதிருக்கும் பிள்ளையாரே, இனி நீ இன்றி நாங்களுண்டோ பிள்ளையாரே, இனி நீ இன்றி நாங்களுண்டோ பிள்ளையாரே. மண்ணிலும் மஞ்சளிலும் பிள்ளையாரே, நீங்க மளமளன்னு வருவிகளே பிள்ளையாரே. கண்மூடி வேண்டி நின்றாள் பிள்ளையாரே, கண்மூடி வேண்டி நின்றாள் பிள்ளையாரே, நீங்க காத்தருளும் தெய்வமன்றோ பிள்ளையாரே. முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே, மூச்சிக வாகனனே பிள்ளையாரே, காலையிலும் மாலையிலும் பிள்ளையாரே, உங்களை காண வரும் பக்தர் கூட்டம் பிள்ளையாரே. வேண்டி நிற்குதையா பிள்ளையாரே, வேண்டி நிற்குதையா பிள்ளையாரே, நீங்க விறுவிறுன்னு வந்திடுங்க பிள்ளையாரே, நீங்க விறுவிறுன்னு வந்திடுங்க பிள்ளையாரே. தெம்பில்லாத மக்களுக்கு பிள்ளையாரே, நீங்க தெம்.
நீங்க தெம்புதர வந்திடணும் பிள்ளையாரே.